ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வஸ்யார்த்திகரே தேவி நாராயணி நமஸ்துதே. வணக்கம் நேயர்களே, இது மகாலட்சுமி ஜோதிடம் வழங்கும் காலச்சக்கரம். உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி பேசுகிறேன். அனைவரும் நலமுடன் இருக்கிறீர்களா? நன்றாகத்தான் இருப்பீர்கள், நன்றாக இருக்க வேண்டும். இன்றைய காணொளியில் நாம் காண இருப்பது எப்படி இருக்க வேண்டும் லக்னாதிபதி, இதுதான் தலைப்பு. ஒரு ஜாதகத்தில் ஜாதகர் எந்த விதமான பலன்களையும் அனுபவிக்க வேண்டுமென்றால் அதற்கு லக்னாதிபதி என்பவரின் துணை கட்டாயம் தேவை. ஒவ்வொரு ஜாதகத்திலையும் லக்னாதிபதிங்கிறவர் சமம்ங்கிற நிலைக்கு கீழே போகாத அளவுக்காவது இருக்கணும். ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம், நட்பு, சமம், இந்த ஐந்து நிலைகள்ல ஏதாவது ஒன்று இருந்தால் தான் ஒரு சராசரி லைஃபையாவது நம்மளால் வாழ முடியும். சமம்ங்கிற நிலைக்கு கீழே போய் பகை, அஸ்தமனம், கிரகணம், நீச்சம் இந்த மாதிரியான பலன்களெல்லாம் அடைஞ்சிட்டார்னா கிரக யுத்தம், ஜாதகரின் வாழ்க்கை பெரும் போராட்டமாக்கிவிடும். புரியுதுங்களா? ஸோ இப்போ உங்கள் லக்னாதிபதி அப்படிங்கிறவர் வந்து மெயினாக சமநிலைக்கு கீழே போகாமல் இருக்கணும். சமம் அப்படின்னா பத்து மார்க், ஓகே பரவாயில்ல, ஏதோ வண்டி ஓடுது அப்படிங்கலாம். நட்பு அப்படிங்கிற நிலையில் இருக்கார் லக்னாதிபதிங்கிறவர். சமம்க்கு அடுத்த நிலையான நட்புங்கிற நிலையில் இருக்கார். இருபது மார்க், ஒன்று இரண்டு நன்மைகள் கூடுதலாக பெறப்போகிறார் ஜாதகர், தசாபுத்திக்கு தகுந்த மாதிரின்னு எடுத்துக்கலாம். அதிநட்பு நிலையில் இருக்கார், நட்புக்கு அடுத்த நிலையில் அதிநட்பு நிலையில லக்னாதிபதி இருக்கார், முப்பது மார்க். நல்ல வேலை, கல்யாணம், குழந்தை பிறப்பு, வீடு கட்டிக்கலாம், வண்டி வாங்கலாம், இந்த ஸ்டேஜுக்கு வந்துடும். இந்த நட்பு நிலைக்கு அதிநட்பு நிலைக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா திக்பலம் பெற்று இருக்கார். திக்பலம்ங்கிறது ஆட்சிக்கு அடுத்த நிலை. திக்பலம் பெற்று இருக்கிறார் அப்படிங்கிற போது பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது மார்க்கு. ஓகேப்பா, நல்ல காலேஜ், நல்லா படித்தார், நல்ல தாய் தகப்பன், நல்ல சொந்த பந்தங்கள், திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லாமே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். திக்பலத்துக்கு அடுத்த நிலையில பார்த்தீங்கன்னா அவர் வந்து இந்த பரிவர்த்தனையில வலுப்பெறதுங்கிறதெல்லாம் கிட்டத்தட்ட திக்பலம் மாதிரி தான். ரெண்டு கிரகங்கள் ஆட்சிக்கு நிகரான வலுன்னு சொன்னாலும் அது திக்பலம் ரேஞ்சில் தான் வேலை செய்யும். அதுக்கடுத்து ஆட்சி அப்படிங்கிற நிலையில இருக்கார், ஐம்பது மார்க். ஆட்சி நிலையில ஒருத்தருக்கு லக்னாதிபதி இருக்காரா, லக்னாதிபதி வலுப்பெற்று விட்டார்னு அர்த்தம். சராசரிக்கு மேலான ஒரு லைஃப் ஸ்டைல் கிடைக்கும், வாழ்க்கையில எல்லா விதமான முன்னேற்றங்களையும் அனுபவிக்க தகுதி கொண்டவராக ஜாதகர் வராருன்னு எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மூலத்திரிகோணம். ஆட்சிக்கு அடுத்து அதிலே ஒரு சூட்சமமான வலுங்கிறது மூலத்திரிகோணம், எழுபத்தஞ்சு சதவீத வலுவோடு இருக்கும்.
எழுபத்தஞ்சு சதவீத வலுங்கிறது சராசரி மனிதனை விட இன்னும் நல்லபடியாக மேல்மேலேயே இருக்கிறது. ஒன்றுக்கு இரண்டு சொத்துக்கள் வாங்குறது, ஒன்றுக்கு ரெண்டு கார் வாங்குறது, பிஸ்னஸ் பண்ணால் சக்ஸஸ் பண்ணுறது, ரெண்டு பிஸ்னஸ் இருக்கிறது, பல வழிகளில் வருமானம் வருது, எதிர்கால தனது சந்ததிக்கு தேவையானவற்றை சேர்த்து வைத்து விடுவதுங்கிற அளவுக்கு இருப்பாங்க. அதுக்கு மேலே உச்சம் அப்படிங்கிற நிலையில லக்னாதிபதி இருக்காருன்னா நூறு மார்க், பிரச்சனையே இல்லை, லைஃப் வந்து சேவ், எல்லா விதத்திலையும் வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய தகுதி கொண்டவர் ஜாதகர். இவருக்கு தசாபுத்திகள் மட்டும் ஒத்துழைத்து விட்டால் வாழ்க்கையின் மிகப்பெரிய உயரத்துக்கு போயிடுவார். இங்கே சூட்சுமமான விஷயம், உங்க லக்னாதிபதி பவர்ஃபுல்லாக இருந்தாலும் தசாபுத்திகள் ஒத்துழைக்கலைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. காலம் கைகூடி வர வேண்டும். புரிஞ்சுதுங்களா? உலகத்தையே வெல்லக்கூடிய ஒரு மாமன்னராக நீங்க இருந்தீங்கனாலும் கூட காலம் கருதி செயல்பட்டால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். அது மாதிரி அந்த காலம் கூடி வரணும். லக்னாதிபதி எனக்கு உச்சமாக தான் சார் இருக்காரு, நான் எனக்கு ஒரு நல்லதும் நடக்கலை அப்படிங்கிறது இருக்கும். ஒரு சின்ன உதாரணம் பார்க்கலாம். ஒரு மீன லக்ன ஜாதகர் குரு உச்சம். மீன லக்ன ஜாதகர் குரு ஐந்தாம் இடத்துல உச்சமா இருக்கார். இவர் பிறந்தது பூச நட்சத்திரம், கடகராசி. பிறந்த போதே சனி மகாதிசை பதினஞ்சு வருஷம், பதினொன்று பன்னெண்டு கூடைய விரையாதிபதி. கடகராசிக்கும் சனி நல்லவர் இல்லை, மீன லக்னத்துக்கும் பெரிய நல்லவர் இல்லைன்னு போயிடுச்சு. பாஞ்சு வருஷம் சனி திசைக்கு அடுத்து பதினேழு வருஷம் புதன் திசை. முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் வாழ்க்கை போராட்டம் ஆயிடுது. லக்னாதிபதி உச்சம்தான். அதற்கு அடுத்தது வரக்கூடியது கேது திசை. சரியான இடத்துல கேதுவும் அமரல, அதுல ஒரு ஏழு வருடங்கள் போயிருது. கிட்டத்தட்ட நாற்பது வயசு நெருக்கி வந்த பிறகு சுக்கிர திசை இருபது வருஷம். அறுபது வயசுக்கு பிரயோஜனமே இல்லாத திசைகள். அப்ப இங்கே லக்னாதிபதி உச்சம் எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற விதி தோற்று போய்விடுகிறது. புரியுதா உங்களுக்கு? இப்ப லக்னாதிபதி வலு என்பது நீங்கள் நன்மையோ தீமையோ அனுபவிக்க தகுதி உடையவராகிறீர்கள், அதை சமாளிக்கக்கூடிய தகுதி உடையவராகிறீர்கள்னு எடுத்துக்கிட்டாலும் தசாநாதர்கள் தான் உங்களுடைய வாழ்க்கையை நடத்திட்டு போறவங்களா இருப்பாங்க. இந்த பாயிண்டையும் நம்ம மறந்துடவே கூடாது. அப்ப உச்சம் என்கின்ற வலிமைக்கு நூறு மதிப்பெண்கள். சரி, உச்சம் பெற்ற நிலையில அவர் நீச்சம் பெற்று நீச்ச பங்க ராஜயோகம் பெற்றார்னா கிட்டத்தட்ட மூலத்திரிகோண வலுவான ஒரு எழுபத்தஞ்சு சதவீத வலு. முற்பகுதி வாழ்க்கை மோசமாக இருந்தாலும் பிற்பகுதி வாழ்க்கை நன்றாக இருக்கும் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு யோகத்தை அவரால் பெற முடியும். புரியுதுங்களா? லக்னாதிபதிங்கிறவர் சமத்துக்கு கீழே போயிடக்கூடாது. பகை நிலை அடைகிறார், மைனஸ் அஞ்சு மார்க். நீச்ச நிலை அடைகிறார், இன்னும் மோசம். கிரகண நிலை அடைகிறார், செயல்படவே முடியாம போயிடுது. அஸ்தமனம் அடைந்து விடுகிறார், எல்லா பவரும் சூரியனுக்கு போய் விடுகிறது. இப்ப ராகு கேதுவினால் கிரகணம் அடைவதும் சூரியனால் அஸ்தமனம் அடைவதும் ஜாதகர் தன்னம்பிக்கை குன்றியவராக, யாரையும் எதிர்த்து போராடாதவராக, என் எல்லோருடைய அனுசரணைக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றி அமைத்துக் கொள்பவர்களாக, டிஃபெண்டபிள் ஹாரோஸ்கோப்ஸ், அதாவது சார்பு நிலை ஜாதகங்களாக மாறிவிடுவாங்க. இப்போ லக்னாதிபதி கெட்டு போயிட்டாரா, ஆனால் ராசியை தான் பார்க்கணும். ராசி அதிபதி கெட்டு போயிட்டாருன்னா அந்த ஜாதகத்துக்கு ஓரமாக வச்சிட வேண்டியது.
புரியுதா உங்களுக்கு? அப்போ லக்னாதிபதி என்பவர் சமத்திற்கு குறையாத நிலையில் இருக்க வேண்டியது அவசியம். பன்னெண்டு லக்னங்களுக்கும் லக்னாதிபதி எங்கே இருந்தால் அந்த பவர் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ மேச லக்னம் எடுத்தீங்கன்னா செவ்வாய் வந்து மேசத்துல இருக்கலாம், ரிஷபத்தில் இருக்கலாம், கடகத்தில் கூட நீச்ச பங்கம் பெற்று இருக்கலாம், சிம்மத்தில் இருக்கலாம், அதே அற்புதம். துலாத்தில் இருக்கலாம், விருச்சிகத்தில் இருக்கலாம், தனுசுல இருக்கலாம், மகரம் இருக்கலாம், கும்பம் கூட ஓகே தான், மீனத்தில் இருக்கலாம். அவர் இருக்கக்கூடாத வீடுகள்னு எடுத்துக்கிட்டோம்னா மிதுனமும் கன்னியும் தான். இங்கே இருந்தாருன்னா ரொம்ப சுமாரான நிலைக்கு போவார். அதே மாதிரி செவ்வாயோடு குரு சுக்கிரன் போன்ற இயற்கை சுபர்கள், சந்திரன் போன்றவர்கள் சேரலாம். சனி ரொம்ப க்ளோஸாக சேர்ந்தாருன்னா பஞ்சாயத்து தான். சூரியன் ரொம்ப க்ளோஸாக சேரும்போது sevvai asthangam அடைவார். ராகு கேதுகள் க்ளோஸாக சேரும்போதும் வலுவிழந்துருவார். ரிஷப லக்னத்துக்கு சுக்கிரன் லக்னத்திலே இருக்கலாம், ரெண்டாம் இடத்துல இருக்கலாம், நாலு கூட பரவாயில்ல, திக்பலம் ஆயிடும். அஞ்சுல நீச்சம் அடைஞ்சா நீச்ச பங்கம் பெறணும். ஆறாம் இடம் துலாத்துல இருக்கலாம். ஏழுல இருந்தால் லக்னத்தை பார்த்துருவார். எட்டாம் இடம் குருவோட வீடு, பிரச்சனை இல்லை. ஒன்பது பத்து பதினோராம் இடங்கள் பிரச்சனை இல்லை. பன்னெண்டும் கூட பிரச்சனை இல்லை. அப்போ இவர் மூன்றாம் இடம் கடகத்துல தான் அதிகமான துன்பத்தை சந்திக்கக்கூடிய விதியே வரும். மிதுன லக்ன ஜாதகருக்கு லக்னத்துல புதன் இருக்கலாம், ரெண்டாம் இடம் ஓகே தான், மூணாம் இடம் அதிநட்பு பரவாயில்லை, நான்காம் இடம் உச்சம், அஞ்சாம் இடத்துல இருக்கலாம், ஆறில் இருக்கவே கூடாது. ஏழாம் இடம் சுமாரான பலன், எட்டாம் இடம் பரவாயில்லை, ஒன்பதாம் இடம் நல்லாயிருக்கும், பத்து நீச்சம். ஸோ டோட்டலாக அவுட் ஆயிடுவார். அங்கே நீச்ச பங்கம் கிடைக்கலன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுருவார் ஜாதகர். பதினோராம் இடத்துலையும் சுமார் அப்படிங்கிற மாதிரி போயிடும். பன்னெண்டாம் இடம் நல்லாயிருக்கும். கடகலக்கணத்துக்கு சந்திரனை வந்து எப்பயுமே தனித்துவமாக தான் கணக்கு போடணும். ஏன்னா சந்திரன் வந்து வளர்பிறை தேய்பிறை நிலையை பொறுத்து தான் பலன் தரக்கூடிய ஒரு கிரகம்ங்கிறதுனால அவர் வளர்பிறையில் இருக்காரா தேய்பிறையில் இருக்காராங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கணும். சிம்ம லக்னத்துக்கு சூரியன் லக்னத்தில் இருக்கலாம், ரெண்டாம் இடம் இருக்கலாம், மூன்றாம் இடம் அவர் நீச்சம் அடைவார். அப்படி அடைஞ்சார்னா நீச்ச பங்கம் கண்டிப்பாக வேணும். நாலாம் இடத்துல நிஷ்பலம் அடைஞ்சாலும் நண்பர் வீடு, ஐந்தாம் இடம் ஓகே. ஆறாம் இடம் இவருக்கு பிடிக்காத வீடு தான், ஆனாலும் இங்கே ஒரு உத்தராயண புண்ணிய கால வலுவை அவர் பெறுவார். ஏழாம் இடத்துல இருக்கலாம், எட்டாம் இடத்துல இருக்கலாம், ஒன்பதுல உச்சம், பத்தாம் இடத்துல திக்பலம், பதினொன்று ஓகே, பன்னெண்டாம் இடம் கொஞ்சம் சுமாரான பலன். ஒரு சிம்ம லக்னம் தனித்துவம் வாய்ந்தது. ஆனால் பன்னெண்டாம் இடத்துல போய் சூரியன் உட்கார்னாலும் இவங்க சார்பு நிலைக்கு போவாங்க. நட்பு வீடு தான், ஆனாலும் சார்பு நிலைக்கு போவாங்க. அதுதான் சூட்சம். கன்னியா லக்னத்துக்கு புதன் மேற்கொ சொன்ன அமைப்பே தான். மிதுன லக்னத்துக்கு இருந்த மாதிரியான அமைப்புகள்லேயே தான் வரும். லக்னத்தில் இருக்கலாம், ரெண்டாம் இடத்துல இருக்கலாம், மூணு ஆகாது. நாலில் இருக்கலாம், ஐந்தில் இருக்கலாம், ஆறு கூட ஓகே. ஏழு நீச்சம் அடைஞ்சு போயிடுவார். எட்டாம் இடமும் ஆகாது. ஸோ ஏழு எட்டு புதன் இருக்காருன்னா ரொம்ப வீக். ஒன்பதாம் இடம் பத்தாம் இடம் ஓகே, பதினொன்று சுமாராக இருக்கும், பன்னெண்டாம் இடம் கூட ஓகே தான். துலா லக்னத்துக்கு லக்னத்தில் சுக்கிரன், ரெண்டாம் இடத்தில் சுக்கிரன், மூன்றாம் இடத்தில் சுக்கிரன், நான்காம் இடத்தில் சுக்கிரன், ஐந்தாம் இடம் வரைக்கும் ஓகே. இதில் மூணாம் இடம் குருவோட வீடுங்கிறனால பரவாயில்லை, ஜாதகர் எப்படியோ பொழைச்சிக்குவார் அப்படிங்கிற மாதிரிலாம். நான் நேச்சராக பூ சுக்கிரனுக்கு மூணு வந்து வலுவை குறைக்கும் வீடுங்கிறதையும் மறந்துடக்கூடாது. ஆறாம் இடத்துல இவர் இயற்கையிலே உச்சமாவார். ஏழுல இருந்தால் லக்னத்தை பார்த்துருவார். எட்டுல திரும்ப ஆட்சியாகி, ஒன்பதுல அதிநட்பாகி, பத்துல கடும் பகை அவர். துலா லக்னத்துக்கு சுக்கிரன் பத்துல இருக்காருன்னா கடுமையான பகை, லக்னாதிபதி வந்து பெரிய பவர்லேயே இல்லைன்னு அர்த்தம். பதினோராம் இடம் சுமாராக இருக்கும். பன்னெண்டுல சுத்தமாக நீச்சம்ங்கிற வலுவு போயிடுவார். அங்கே நீச்சபங்கம் கிடைத்தே ஆக வேண்டும்.
விருச்சிக லக்ன செவ்வாய்க்கு லக்னத்தில் வலு உண்டு, ரெண்டாம் இடத்தில் வலு உண்டு, மூன்றாம் இடத்தில் உச்ச வலு உண்டு, நாலாம் இடம் நிஷ்பலம்னாலும் சம உச்ச வலு இருக்கும், ஐந்தாம் இடத்துல வலு இருக்கும், ஆறாம் இடத்தில் வலு இருக்கும், ஏழாம் இடத்துல வலு இருக்கும். எட்டு ஆகாது. ஒன்பது சுத்தமாக நீச்சம் அடைவார், அங்கே நீச்சபங்கம் பெற்றே ஆகணும். பத்துல திக்பலமும் அதிநட்பும் பெற்றுடுவார். பதினொன்று சுமாரான வீடு தான். பன்னிரெண்டு பரவாயில்லைன்னு சொல்லலாம். இதுல செவ்வாய் எப்பவுமே வலு பெற்றால் அவருக்கு சாந்தப்படுத்துவதற்கு இயற்கை சுபர் ஒருத்தர் வேணும். பாவக்கோள்கள் எல்லாத்துக்குமே இந்த கணக்கு உண்டு. பாவக்கோள்கள் நேரடியாக வலுவடையும் போது ஒரு இயற்கை சுபரின் துணை இருக்கும்போது தான் அது நல்ல வழிக்கு உபயோகப்படும். தனுசு லக்னத்துக்கு குரு லக்னத்தில் இருக்கிறது ரெண்டாம் இடம் அவ்வளோ சுமார் தான், நீச்சம். மூணாம் இடம் பரவாயில்லைன்னு இருக்கும். நாலு ஆட்சி பெற்று அஞ்சு அதிநட்பு பெறுவார். ஆறு வந்து வியாழவட்ட வீட்டில் வருங்கிறனால ஜாதகர் சமாளிப்பார். ஏழுல இருந்தால் லக்னத்தை பார்த்து சமாளிக்க வச்சிருவார். எட்டில் உச்ச வலிமை, ஒன்பதுல அதிநட்பு வலிமை இருக்கும். பத்தாம் இடம் சுத்தமாக ஆகாது. பதினோராம் இடமும் ரொம்ப சுமாரான வீடு தான். பன்னிரெண்டாம் இடம் பரவாயில்லைங்கிற மாதிரி வரும். மகர லக்னத்துக்கு லக்னம் ரெண்டாம் இடம் மூன்றாம் இடம் ஓகே. நாலாம் இடத்துல நீச்சம் அடைஞ்சிருவாரு, அதனால இங்கே நீச்ச பங்கம் கிடைச்சே ஆகணும். அஞ்சு அதிநட்பு வீடு, ஆறாம் இடம் இருக்கலாம். ஏழு லக்னத்தை பார்ப்பார், ஆனாலும் கெடுதல். எட்டு மிக மோசம். ஒன்பது நல்லா இருக்கும். பத்து உச்ச வலிமை பெறும். பதினொன்று பாதகம் தான், நல்லா இருக்காது. பன்னெண்டுல கூட இருந்துடலாம், அதுக்கு குருவோட வீடு. கும்பலக்கணத்துக்கு லக்னத்தில் இருக்கலாம், ரெண்டாம் இடம் ஓகே. மூணு நீச்சம் அடையும், நீச்ச பங்கம் கிடைச்சே ஆகணும். நாலு நல்லது, அஞ்சு நல்லது, ஆறு ஏழு ஆகாது. இங்கே லக்னாதிபதி வலிமை இழந்த நிலையில கடும் பகையில் இருப்பார். எட்டாம் இடம் நண்பரோட வீடு, ஒன்பதாம் இடம் உச்ச வீடு, பத்தாம் இடம் கூட ஆகாதுன்னு தான் சொல்லணும். செவ்வாயுடைய வீடு ஒரு இயற்கை பாவி கேந்திரத்தில் வலுங்கிற அந்த சாதாரண நிலை தான் கிடைக்கும். பதினொன்று அற்புதமான இடம், பன்னெண்டு ஆட்சி வீடு தான். மீன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் லக்னாதிபதி உங்களுடைய இது லக்னத்திலே இருப்பது, ரெண்டாம் இடத்துல இருப்பது, மூன்றாம் இடத்துல இருப்பது, நாலாம் இடத்தில் இருப்பது, ஐந்தாம் இடத்தில் இருப்பது, ஆறாம் இடத்தில் இருப்பது வரைக்கும் பிரச்சனை இல்லை. இந்த வீடுகள் எல்லாமே ஜாதகர் சமாளிக்கக்கூடிய அளவில் இருக்கும். ஏழாம் இடம் வலுவில்லை, எட்டாம் இடம் வலுவில்லை, ஒன்பது சிறப்பு, பத்து ஆட்சி மூலத்திரிகோணம்னு வந்துடுவார். பதினொன்றுல நீச்சமாயிடுவார். பன்னெண்டாம் இடமும் பெரிய விசேஷமா இருக்காது, அது வேலை வட்டம் தான் இருந்தாலும் லக்னாதிபதி பன்னெண்டுல மறையிறாருங்கிற அடிப்படையில் சுமாரான பலன் இருக்கும். ஸோ இதான் உங்கள் லக்னாதிபதி இருக்க வேண்டிய இடம். லக்னாதிபதி எப்படி இருக்கணும்? ஒரு சராசரி வாழ்க்கையும் அதற்கு மேற்பட்ட வாழ்க்கையும் ஒரு மனிதன் வாழ்வதற்கு லக்னாதிபதி சமநிலைக்கு கீழே போகாமல் இருக்கணும். இது ரொம்ப முக்கியம். நட்பு, அதிநட்பு, ஆட்சி, மூலத்திரிகோணம், உச்சம், பரவ நீச்சபங்க ராஜயோகம், இந்த மாதிரி பல நிலைகளை அவர் அடைய முடியும். கிரகணம், அஸ்தமனம், அஸ்தாங்கம் அடைந்து விடுவது, நீச்சம் அடைந்து விடுவதுங்கிறது மாதிரியான அமைப்புகள் ஜாதகரை வலிமையை குறைக்க வைக்கும். லக்னாதிபதி சிறப்பாக இருந்தும் கூட தசாபுக்திகள் ஒத்துழைக்கலைன்னா ஜாதகரின் பாடு திண்டாட்டம் தான். எல்லாம் சேர்ந்தது தாங்க ஒரு வெற்றியாளரை உருவாக்குறது. எல்லாருமே வெற்றியாளர் ஆகணும்னு தான் முயற்சி செய்கிறோம். ஆனால் எல்லோரும் வெற்றியாளர் ஆவது இயற்கையின் விதிப்படி சாத்தியமே இல்லை. ஒரு நாட்டுக்கு இருபத்தஞ்சு ராஜா இருந்தாருன்னா என்ன ஆகுங்க?
அந்த நாடு இருபத்தஞ்சு துண்டுகளாக பந்தாடப்படும். இதுதானே உண்மை. ஒரு ராஜா இருந்தால் தானே ஒரு நாடு. அந்த நாடு வலிமையானதாக இருக்கிறதுக்கு அந்த ராஜாவின் வலிமையை பொறுத்து தானே நாடும் வலிமை அடைகிறது. ஸோ நிறைய ராஜாக்கள் இருக்கிறது நாட்டை துண்டாடச் செய்யும் ஒரு சூட்சமும் தான். அதே மாதிரி தான் ஜோதிட சாஸ்திரத்திலும் நிறைய வெற்றியாளர்கள் உருவாக இயலாது. ஆயிரம் பேரில் ஒருத்தர் ஜெயிக்கிறார், லட்சம் பேரில் ஒருத்தர் பெரிய ஆளாகிறார், கோடி பேரில் ஒருத்தர் பெரிய லெவலுக்கு வர்றார். நம்ம நாட்டிலே பாருங்க, நூற்றி நாற்பத்தி நூற்றம்பது கோடி கிட்ட வந்துட்டோம். நூற்றம்பது பெரிய பணக்காரங்க தான் இருப்பாங்க. விரல் விட்டு எண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். இதுதான் நிதர்சனம், இதுதான் உண்மை. ஸோ அந்த அமைப்பு நமது ஜாதகத்தில் இருக்கிறதா என்பதை பார்த்து அறிந்து கொள்ளுங்கள் என்று கூறி மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி. நன்றி, வணக்கம்.